திருச்சபையோரும் வந்தாச்சு, சீடர்களாகிய நம்ம எல்லாரும் வந்தாச்சு. ஆனா இன்னும் குருவையும் குருவிட்டு கைப்புள்ளையும் காணோமே.
அடே நண்பா, வில்லுப்பாட்டுனாலே குரு லேட்டா தாண்டா வரணும். அதாண்டா வழக்கம், அதாண்டா உலக நீதி.
ஆமா ஆமா, அதுதான் சமன்பாடு, அதுதான் சூத்திரம்.
நீ குரு எதை பற்றி கதைப்பாரா இருக்கும், என்ன தலைப்பா இருக்கும், ஏதாச்சும் தெரியுமாடா நல்லவனே?
நிச்சயமா தெரியாது. ஆனா குத்து மதிப்பா யோசிச்சா இது வாலிபர் ஞாயிறு அப்படின்றதுனால வாலிபர்களை மையப்படுத்தி என்னமாச்சும் பேசுவோம் அப்படின்னு குரு 2 வாரமா ஆழ்ந்த யோசனையில இருந்தாரு. அப்ப அதுவா தான் இருக்கும்.
ஐயோ, வாலிபர்களை பத்தியா? அப்ப இன்னைக்கு நம்ம வேஷ்டி கிழிஞ்சிரும்.
டேய் டேய், மெதுவா பேசுடா, குரு வராரு.
என்னடா அங்க ஒரே சத்தம், குசு குசுன்னு என்னமோ பேசிக்கிறீங்க.
வாங்க குருவே, வாங்க குருவே, எல்லாம் உங்களை பத்தி தான். வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. குருவே வந்துட்டீங்க, சொல்லுங்க இன்னைக்கு என்ன விசேஷம்?
அடே முத வந்தவங்க எல்லாத்துக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்புறம் வந்த விஷயத்த சொல்றேன்.
அப்ப குருவே, முதல்ல கடவுளுக்கு நன்றியை சொல்லிட்டு அப்புறம் இங்க நம்மளோட வில்லுப்பாட்டை பார்க்க வந்திருக்க எல்லாத்துக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுருவோமா?
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
ஆமா வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட,
வந்தருளும் தேவ ஆவியே, எட்டு கட்டை தாளத்தோடு இனிய நல்ராகத்தோடு,
எட்டு கட்டை தாளத்தோடு இனிய நல்ராகத்தோடு,
பாடி சுவிசேஷம் சொல்ல கிருபை தர வேணும் ஐயா,
பாடி சுவிசேஷம் சொல்ல கிருபை தர வேணும் ஐயா.
மக்கள் மனங்களிலே இதமாக செய்தி சொல்ல,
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 வரம் தர வேணும் ஐயா,
வரம் தர வேணுமையா,
ஏமக்கு வரம் தர வேணும் ஐயா.
எமக்கு வரம் தர வேணுமையா. குருவே, எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லியாச்சு, கடவுளுக்கும் நன்றி சொல்லியாச்சு. இப்ப சொல்லுங்க என்ன விசேஷம்?
அடே கொஞ்சம் அவசரப்படாம இருடா. இன்னைக்கு இலங்கை முழுக்க வாலிப ஞாயிறையும் கொடிவாரத்தையும் கொண்டாடுறாங்க. அப்ப நான் கொஞ்சம் யோசிச்சேன் எதை பத்தி சொல்லுவோன்னு. அப்புறம் தான் தோணுச்சு வாலிபர்களை பத்தியே இன்னைக்கு சொல்லிடுவோமேன்னு.
பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் சொன்னதான் நடந்துச்சு. இன்னைக்கு குரு வாலிபர்களை பத்தி தான் பேச போறாராம்.
ஐயோ, அப்ப இன்னைக்கு நான் சொன்னது நடந்துரும்.
என்னடா சொன்ன?
இன்னைக்கு நம்ம வேட்டி கிழிஞ்சிரும்.
அடே அடே கொஞ்சம் இருங்கடா, ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லாம முத நான் சொல்றதை காது கொடுத்து கேளுங்க எல்லாம்.
சொல்லுங்க குருவே, சொல்லுங்க.
சொல்லுங்க குருவே, சொல்லுங்க.
இன்னைக்கு நீங்க எல்லாரும் நற்செய்தி வாசகம் கேட்டீங்க தானே?
ஆமா குருவே.
நல்லா சம்பாரிங்க தானே குருவே.
ஆமா, நல்ல சமாரியன் கதை தான். ஆனா அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சரி பரவாயில்ல, மறுபடியும் எல்லாத்துக்கும் ஒரு தடவை சொல்றேன். ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு ஒருத்தர் போறாரு. போற வழியில அவரு கள்ளர் கையில் அகப்பட்டுறாரு.
ஐயோ ஐயோ,
அகப்பட்ட பிறகு அவர் எல்லாம் அடிச்சு போட்டு இருக்க காசெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க.
அப்புறம் அந்த வழியா ஒரு ஆசாரியன் வாராரு.
குருவே குருவே கொஞ்சம் இருங்க. ஆசாரி என்ன யாரு குருவே?
அடே, ஆசாரியன்னா ஆலயத்துல முக்கியமான ஒருத்தர் அவர் தான். ஆலயத்துல இருக்க எல்லா சடங்கு சம்பிரதாயத்தை செய்யறதும் அவர் தான். சொல்ல போனா ஆலயத்துக்கு அவர் தான் குரு.
ஆ சரி குருவே, நல்லா விளங்கிருச்சு.
சரி சரி, கதையை சொல்றேன், எல்லாரும் கேளுங்க. அந்த வழியா ஆசாரியன் போன அந்த ஆசாரியன் போயிட்டு அவர் அடிபட்டு கிடக்கிறத பார்த்துட்டு ஐயோ பாவமேன்னு ஒரு ஓரமா ஒதுங்கி போயிட்டாரு.
பாவம் பாவம்.
அப்ப பார்த்தா மறுபடியும் இன்னொருத்தர் வராரு அந்த வழியில. அவர் தான் லேவியன்.
குருவே குருவே.
என்னடா லேவின்னா யாருன்னு கேட்க போறியா?
லேவியன்னா யாரு குருவே?
ஐயோ அடே, லேவியன்னா ஆசாரியருக்கு ஆலயத்துல துணையா இருக்கவர். அவருக்கு முக்கியமான ஒரு பொறுப்பும் இருந்துச்சு. அது என்ன தெரியுமா?
தெரியலே குருவே, நீங்களே சொல்லிருங்க அதையும்.
அதுதான் உடன்படிக்கை பெட்டிக்கு அவர் தான் பொறுப்பானவர்.
அவர் தான் அவரோ?
சரிங்க குருவே, நல்லா விளங்கிருச்சு. ஆசாரியன் லேவியன்.
ஆசாரியன் லேவியன். சரி சரி குருவே, அது ஆசாரியன் லேவியன் சரி. அப்ப யாருமே அவருக்கு அன்னைக்கு வந்து உதவி செய்யலையா?
அடே கொஞ்சம் இருங்கடா, சொல்றத முழுசா கேளுங்களே. ஒருத்தர் வந்து உதவி செஞ்சாரு. அவர் தான் சமாரியன். அவர் யூதர்களால ஒதுக்கப்பட்டு புறந்தள்ளப்பட்ட ஒரு ஜாதியை சேர்ந்தவர். அவர் அவரை கண்டு அவர்கிட்ட காயத்தெல்லாம் கட்டி அவர் தன்ட்டு சுய வாகனத்திலே ஏத்திட்டு போயிட்டு அவருக்கு பணம் கொடுத்து அவரை நல்லா பார்த்துக்கவும் சொன்னாரு.
ஓ, ரொம்ப நல்ல மனுஷனா இருக்கு. ஒருவேளை அதுதான் இயேசு அவரை நல்ல சமாரியன்னு சொல்றாரோ?
ஆமா ஆமா, இவர் தான் நல்ல சமாரியன்.
எல்லைகளுக்கு அப்பால் சென்று சேவை செய்யறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் யாருன்னு தெரியுமா?
யாரு குருவே?
யாரு குருவே?
உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒருத்தர் தான். அவர் தான் இயேசு.
இயேசு. எல்லைகளுக்கு அப்பால் சென்று உதவி செய்யறதுக்கு இயேசு.
இயேசுவா? அவர் எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
சரி, அப்ப இயேசுவை பத்தி ஒரு பாட்டாவே எல்லாருக்கும் சொல்லிடுவோமா?
சரி குருவே, ஒரு பாட்டாவே பாடிடுவோம்.
குருவே.
இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். குருடரின் கண்களை திறந்தவர், அவர் நல்லவர் நல்லவரே. செவிடரின் செவிகளை திறந்தவர், அவர் நல்லவர் நல்லவரே. குருடரின்
சரி குருவே, இயேசுவை பத்தி பாட்டோம். ஆனா நீங்க சொன்ன அந்த எல்லைகளுக்கு அப்பாலுக்கும் நம்ம இயேசுவுக்கு என்ன சம்பந்தம்?
நிறைய சம்மந்தம் இருக்கு நல்லவனே. நேரத்தை கருதி ரெண்டே ரெண்டு உதாரணம் மட்டும் சொல்றேன். யூதர்களுக்கு மத்தியில நிறைய சடங்கு சம்பிரதாயம் இருந்துச்சு. இயேசுவும் அந்த சடங்கு சம்பிரதாயத்தை பின்பற்றி தான் வளர்ந்து வந்தாரு.
ரொம்ப நல்லவர்.
அதுல முக்கியமான ஒண்ணு, அவங்க யூதர்கள் என்ன செஞ்சாங்க, பெண்களோட பேசுறதே பாவம்னு நினைச்சுக்கிட்டாங்க.
பெண்களோட
பேசுறதே பாவமா குருவே?
ஆமா, ஆனா இயேசு அந்த எல்லையை தான் மீறினாரு. சரியா சொல்லணும்னா மாற்கு 2ஆம் அதிகாரம் யாராவது எடுத்து வாசிங்கடா பார்க்கலாம்.
குருவே குருவே நான் வாசிக்கிறேன் குருவே, நான் வாசிக்கிறேன் குருவே, நான் எடுத்துட்டேன், நான் தான் முதல்ல. அப்பொழுது அவனுடைய வீட்டிலே போஜன பந்தி இருக்கையில் அநேக ஆயக்காரரும் பாவிகளோடும் அவரோடு கூட வந்திருந்தபடியால் அவர்களும் இயேசுவோடும் அவர் சீஷரோடும் கூட பந்தியிருந்தார்கள்.
ஆமா, இப்ப பாத்தீங்களா, பாவிகளோட பந்தி இருந்ததால கதைக்கவே கூடாதுங்கிற எல்லைய இயேசு அந்த இடத்துல மீறுறாரு.
அடே மேசா, அப்ப குரு சொல்ற மாதிரி பார்த்தா அப்ப யாருமே சுத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க தப்பா நினைச்சிருக்க மாட்டாங்களா?
நினைச்சிருக்க மாட்டாங்களா குருவே?
கண்டிப்பா நினைச்சிருப்பாங்க. அதுதான் அவங்களோட எண்ணம். அந்த காலத்துல அவங்களுக்கு சவாலாவும் இருந்துச்சு. பாவிகளோடையும் ஆயக்காரோடையும் உட்காந்து பந்தி இருக்க கூடாதுங்கிறது பரிசேயர் வளர்த்து வந்த ஒரு பெரிய மூட நம்பிக்கை. வாலிபரான இயேசுவும் அதைத்தான் மீறுறாரு.
அப்ப குருவே நீங்க என்ன சொல்றீங்கன்னா, பாவிகளோடையும் ஆயக்காரரோடையும் இயேசு உட்கார்ந்து உணவருந்தினதுனால எல்லாரையும் சமனா மதிக்கணும்னு வழி நடத்துறாரு, அதானே குருவே?
சரியா சொன்ன நல்லவனே. இதுதான் பிழையான நம்பிக்கைக்கு எதிராக இயேசு கொடுக்கிற சவால், அதாவது சேலஞ்ச்.
சேலஞ்சா குருவே?
பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா, மனிதரை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே
சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா, மனிதரை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா, கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா, கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா, மனிதரை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா.
இயேசு பாவிகளோட அன்பா இருந்தார் அப்படிங்கிறதுக்கு நல்ல பாட்டு குருவே.
ஆமா ஆமா, நல்ல பாட்டு. சரி, ரெண்டாவது உதாரணம் என்னது? யாருக்காவது ஏதாவது தெரியுமா?
ரெண்டாவது உதாரணம் நீங்க என்ன உதாரணம் கொடுப்பீங்கன்னு எங்களுக்கு எப்படி குருவே தெரியும்?
சரி சரி, நானே சொல்லிடுறேன். ரெண்டாவது உதாரணம் தான் சிந்தனை ரீதியாக சமூகத்துல இயேசு செஞ்ச மாற்றம்.
அது என்ன குருவே சிந்தனை ரீதியான மாற்றம்?
அடே, சமூகத்துல பெண்களோட பேசுறதே பெரிய பாவம்னு இருந்த சிந்தனையை தான் இயேசு மாற்றாரு. பெண்கள் தாழ்வானவர்கள், ஒதுக்கப்பட்டவங்க, குடும்பத்திலயும் சரி சமூகத்திலயும் சரி எங்கேயும் சென்று ஒரு வேலை செய்ய இயலாது, முன்னாடி போயிட்டு கருத்து சொல்றது கூட அவங்களுக்கு உரிமை இல்லை. இப்படி இருந்த சிந்தனையை தான் இயேசு தைரியமா போயிட்டு மாத்துறாரு.
பேசுற உரிமை கூட இருக்கலையா குருவே?
ஆமா, இருக்கல. இந்த பிழையான சிந்தனையை தான் இயேசு மாற்றாரு. அதாவது என்ன பண்றாரு? சேஞ்ச் பண்றாரு.
ரெண்டாவது சியா குருவே.
பரவாயில்லையே, கண்டுபிடிச்சிட்ட. சரி, யோவான் 4 அதிகாரம் யாராவது எடுத்து வாசிங்க பாப்போம்.
வந்துடுங்க குருவே, நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சமாரிய பெண்ணை பத்தி தானே சொல்லப்படுது குருவே.
பாத்தியா, அவன் மட்டும் தான் பைபிள் வாசிக்கிறான். சரி, யோவான் 4:28-29 என்ன சொல்லப்பட்டிருக்கு?
அது இல்லை குருவே.
டக்குன்னு வாசிங்க பாப்போம்.
நான் வாசிக்கிறேன் குருவே. அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானே என்றாள்.
இதுல என்ன குருவே அப்படி சேஞ்ச் பண்ணியிருக்காரு? கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களே குருவே.
அடே, சமூகத்துல ஓரம் கட்டப்பட்ட ஒதுக்கப்பட்டவங்க தான் சமாரியர்கள். அதுல இருந்து ஒரு பெண் இயேசுவோடு போயிட்டு பேசுறனால அவர் வந்து அந்த பெண்ணை நற்செய்தி பணியாளரா தெரிஞ்சு கொண்டாரு.
நற்செய்தி பணியாளரா? அப்படின்னு என்ன குருவே?
நற்செய்தி பணியால் குருவே, ஃபாதர் மட்டும் தானே குருவே நற்செய்தி சொல்லுவாரு.
அட நல்லவனே, நற்செய்தி பணிய எல்லாரும் எங்க போயிட்டு வேணாலும் செய்யலாம். இந்த கதையில பார்த்தோம்னா அந்த பெண், அந்த சமாரிய பெண், குடும்பத்தை கூட பேச முடியாத பெண், இயேசுவோட போயிட்டு பேசின பிறகுதான் தைரியமா ஊருக்குள்ள போயிட்டு எல்லாத்துக்கும் சுவிசேஷமும் சொல்றாங்க. கிறிஸ்தவர்களாகி நமக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. அதே மாதிரி வாலிபர்களா இருக்கிற நமக்கு இதுல அதிக பொறுப்பு இருக்குது.
அப்ப இயேசுவின் இந்த சிந்தனை மாற்றம் தான் குருவே இன்னைக்கு பெண் போதகர், பெண் ஊழியர் வர காரணமா குருவே?
ஆமா, சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப நீங்க எல்லாரும் சொல்லுங்க பாப்போம், இயேசு செஞ்ச மாதிரி இந்த காலத்துல நமக்கு வர எல்லா சேலஞ்சையும் நம்ம எப்படி மாத்த போறோம்?
அது என்ன குருவே பெரிய விஷயமா? நான்லாம் எத்தனை பேர்த்து மேல அன்பு கூர்றேன் தெரியுமா?
என்னடா அப்படியா?
குருவே, நான் ஃப்ரெண்ட்ஸை சொன்னேன் குருவே. நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கும் போது ஜாதி பார்த்து மதம் பார்த்து அப்படியா ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கிறோம். பார்க்குறவங்க பழகுறவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தானே.
ஆமாண்டா, இந்த இருக்க வாலிபத்துல வாலிபர்கள்ட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே அதுதான். சரி, நீங்க எல்லாம் சொல்லுங்க பாப்போம், இன்னமும் நம்ம எல்லார்கிட்டையும் தராதரம் பார்க்காமையா பழகிக்கிட்டு இருக்கோம்?
எங்க குருவே, இத சொன்னா நீங்க என் மேலெல்லாம் கோச்சுக்குவீங்களோ தெரியல.
சரி சரி சொல்லு.
எங்க குருவே, நம்ம சாதி பார்க்க மாட்டோம், சமனா தான் பழகுவோம்னு சொன்னதுக்கு அப்படியா செய்யறோம்? ஒரு கல்யாண வீடு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, முதல்ல பாக்குறதும் சாதி தான். இல்லாட்டி ஒருத்தர் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவர் வீட்டுல சாப்பிடலாமா இல்லையான்னு பாக்குறதுக்கு முதல்ல பாக்குறதும் சாதி தான். அது மட்டும் இல்ல குருவே, நம்மெல்லாம் என்னமாச்சும் தப்பு பண்ணதுக்கு அப்புறம் மத்தவங்க தான் நம்ம கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு நம்ம காத்திருக்கதும் நம்ம கிட்ட இருக்க ஒரு வரட்டு கௌரவம் தான் குருவே.
ஆமாண்டா, சரியா சொன்ன. நான் சொல்ல வந்ததும் அதுதான். இன்னைக்கு நம்ம ஃபேஸ் பண்ற சேலஞ்சும் அதுதான். இதை நம்மளால மாத்திக்க முடியுமா?
மாத்திக்க இது கொஞ்சம் கஷ்டம்தான் குருவே, ஆனா முடியாத காரியம் இல்ல குருவே.
சரியா சொன்ன. வாலிபர்கள் நம்ம உயர்ந்தவன் தாழ்ந்தவன்னு பார்க்காம, சாதி மதம் பார்க்காம, பேரு புகழுக்காக அடிச்சுக்காம, நான் பெரியவன் நீ பெரியவன் அடிச்சுக்காம, எல்லாரையும் நேசிக்கவும் யாரையும் காயப்படுத்தாம வாலிபரா இருக்க நமக்கு இந்த சமூகம் விதிக்கிற எல்லா எல்லைகளுக்கும் மீறி சேவை செய்யறது தான் கடவுள் நமக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு, அதாவது கோழி. இதுக்கு நம்ம எல்லாரும் ரெடியா இருக்கமா?
ஆமா குருவே.
அப்ப குருவே, முதலாவது சேலஞ்ச்,
பாவியோடு உட்காரக்கூடாது, தாழ்த்தப்பட்ட உதவி செய்யக்கூடாது போன்ற மூடநம்பிக்கைகளுக்கு ஏசப்பா சேலஞ்ச் பண்ணாரு.
மூணாவது சியா?
டேய் கணக்கு பெலடா, முதலாவது சீடா.
என்னடா நீ
அப்ப ரெண்டாவது சேலஞ்ச் தான்.
ஆமாண்டா, சமூகத்துக்கு பெண்களுக்கு எதிரான பிழையான சிந்தனையை சேலஞ்ச் பண்ணது.
இப்ப இது ரெண்டாவது சீடா. எண்ணிக்கை ஒழுங்கா என்ன
பாரு எப்படி நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்க. சரி, மூணாவது சி என்னன்னு யாருக்கா ஞாபகம் இருக்கா?
ஓ, மூணாவது சி இப்பதான் குரு சொன்னாங்க.
என்னடா இப்பதான்டா சொல்லி முடிச்சேன், அவ்வளவு சுருக்கா மறந்துட்டீங்க. ஐயோ.
சரி குருவே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு பாக்குறதுக்காக சொல்லாம இருந்தோம். சொல்லுங்க குருவே.
இப்படி மழுப்புறீங்க பாத்தீங்களா? சரி சரி, நானே சொல்லிடுறேன். மூணாவது சீதா காலிங், கடவுள் நமக்கு கொடுக்கிற அழைப்பு.
அழைப்பா குருவே?
ஆமா, கடவுள் எல்லாரையும் அவர் பணிக்காக அழைச்சிருக்காரு. வாலிப வயசுல ஊழியர் செஞ்ச இயேசுவை போல நம்மளும் ஊழியர் செய்யத்தான் அழைக்கப்பட்டிருக்கோம். ஆனா இயேசுவும் வாலிப வயசுல ஊழியர் செய்யும் போது அவருக்கும் நிறைய தடைகள் வந்துச்சு, நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. ஆனா கடவுள் அதை இயேசு அதை எவ்வளவு அழகா ஃபேஸ் பண்ணாரோ அதே மாதிரி தான் நம்மளும் ஃபேஸ் பண்ண போறோம்.
ஃபேஸ் பண்ணணும்.
சரி, இயேசு இதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்துருவோமா?
சொல்லுங்க குருவே.
மத்தேயு 28 அதிகாரம் 18, 19 எல்லாம் எடுத்து யாராவது வாசிங்க பார்ப்போம்.
எடுத்துரு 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 குருவே. நான் எடுத்துட்டேன். இந்த பாருங்க, நான் வாசிக்கிறேன் குருவே.
சரி, மெதுவா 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 வாசி வாசி.
அப்போது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து அப்படின்னு போட்டிருக்கு குருவே.
சரி, இந்த வேத பகுதியில் எல்லாரும் என்ன அந்த புரிஞ்சுக்கிட்டீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
எல்லாரையும் சீடராக்க சொல்லியிருக்கு குருவே.
இப்ப எல்லாருக்கும் என்ன புரிஞ்சிச்சு? இந்த வருஷத்துக்காக நம்ம கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு என்னதுன்னா, சீடராகுவோம், சீடராகுவோம்.
சீடராக்குவோம், எல்லைகளுக்கு அப்பால் சென்று சீடராக்குவோம்.
இயேசு கிறிஸ்துவினால் சீடராகுவோம், விசுவாசத்தில் முன்னடப்போம். இனி எல்லாருமே அவர் பணிக்கெனவே ஒன்றாய் எந்நாளும் உழைத்திடுவோம். நாம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நாம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். ஆவியானிடமும் பாசம் காட்டுவோம், இயேசு மந்தைக்குள் அழைத்திடுவோம். அதி உற்சாகமாய் அதி சீக்கிரமாய் ராஜா பாதையை செம்மையாக்குவோம். நாம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நாம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். ஆவியாத்துமா தேகம் அவர் பணிக்கே, இனி நான் அல்ல அவரே எல்லாம் என முடிவு செய்வோம், அதில் நிலைத்திருப்போம், அவர் நாளினில் மகிழ்ந்திடுவோம். நாம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நாம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம்.